வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சாச்சனாவை டாடி இந்த வாரம் அனுப்புவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா கடைசி 2 இடத்துல இருக்காங்க. அதே போல ராணவுக்கு திடீர்னு அதிகரிக்கும் ஓட்டுகள். ஏன்னா 4வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போயிட்டாரு சாச்சனா. இவங்க ஜாக்குலின் வந்து 4வது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதே போல கடைசி 3 இடத்துல ஆனந்தி, சாச்சனா, தர்ஷிகா இருக்காங்க. ஸோ இதுல 2 பேர் வெளியேற்றணும், ரஞ்சித்தையும் சேர்த்தா 4 பேர், 4 பேர்ல 2 பேர் வெளியேற்றுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஸோ டாடி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. நம்ம அஃபிஷியல் ஓட்டிங் ஏற்கனவே பார்த்துட்டோம். அஃபிஷியல் ஓட்டிங் முதல்ல பார்த்துட்டு அப்புறம் அன்அஃபிஷியல் ஓட்டிங் போகலாம். அஃபிஷியல் ஓட்டிங்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங். ஸோ முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்கார், சௌந்தர்யா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, ஜாக்குலின் மூன்றாவது இடம், நான்காவது இடம் பவித்ரா, அஞ்சாவது இடம் மஞ்சரி, ஆறாவது இடம் ரயான், ஏழாவது இடம் ராணவ், எட்டாவது இடம் சாச்சனா, ஒன்பதாவது இடம் ரஞ்சித், 10வது இடம் தர்ஷிகா, 11வது இடம் ஆனந்தி, 12வது இடம் சத்யா இருக்காரு. ஸோ சத்யாவை இந்த வாரம் அனுப்புவாங்களா அஃபிஷியல் ஓட்டின் படி? ஆனந்தி இருக்காங்க, அதுக்கு மேல ரஞ்சித் இருக்காரு, அதுக்கு மேல சாச்சனா இருக்காங்க. ஸோ இவங்களை எப்படி அனுப்ப போறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்குள்ள இருக்கு. ஸோ இதனோட அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா சாச்சனா வந்து அவங்கள்ட்ட கண்டென்ட் இருக்கு, அதனால அவங்களை அனுப்புறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டென்ட் இருந்தா இப்ப கூட மக்களுக்கே ஒரு வெறுப்பு ஆயிடுச்சு, சாச்சனாவெல்லாம் அனுப்ப மாட்டாங்கப்பா, விடுங்கப்பா, இதுக்கப்புறம் அதை பத்தி ஏன்னா அவங்க டாடியின் செல்ல பிள்ளை, அதனால அனுப்புறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சத்யா போட்டோம், ஆனந்தி போட்டோம், தர்ஷிகா போட்டோம், ரஞ்சித் போட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சாச்சனா வந்து இப்ப 8வது இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்களை அனுப்புவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஸோ எனக்குமே அது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுதுங்க. ஆனால் சாச்சனா வந்து இப்போ வைஸ் கேப்டனா இருக்காங்க, கேப்டனோட அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பேர்ல. பட் அது எந்த அளவுக்கு இருக்கும், இங்க ஒரு சக்கரை பிரச்சனை வேற கிளப்பியிருக்காங்க. எனக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரையே பத்த மாட்டேங்குது எனக்கு டீ காஃபில அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க, அதை மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ முத்துக்குமரனை விட்டு இப்போ விஷால் கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க. ஏன்னா முத்துக்குமரனுடைய ஓட்டு வந்து அவர் நாமினேட் ஆயிட்டார், விஷால் நாமினேஷன்ல இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா சாச்சனா என்ன பண்றாங்க, இப்போ விஷாலோட நெருக்கமா இருக்கிற மாதிரி சொல்லு தங்கம், போ தங்கம், வா தங்கம், இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. அவங்களும் நிறைய நேரத்தை விஷாலோட ஸ்பெண்ட் பண்றாங்க. ஏன்னா விஷாலோட ஓட்டு நமக்கு வருமோ அப்படிங்கிற மாதிரி. என்ன இதுவோ தெரியல, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்கிறது. அதே போல தர்ஷிகா வந்து சமயக்கட்டில் இருக்காங்க. இப்ப சக்கரை பிரச்சனை இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையாகி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க லைவ்ல. அவங்க பண்றது கரெக்டாக தான். அந்த ரேஷனிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்ம அந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற, சனிக்கிழமை வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ல தான் அதை பண்றாங்க. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பட் இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தர்ஷிகா வந்து நல்லா தான் பண்றாங்க. பட் அவங்களுக்கு வாக்குகள் இல்லை, கடைசி 3 இடத்துல தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதே போல ஆனந்தியும் வெளியில போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டபுள் எவிக்ஷன்னா கண்டிப்பா ஆனந்தி அண்ட் சாச்சனா, அல்லது ஆனந்தி சத்யா, அல்லது சாச்சனா சத்யா, இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தர்ஷிகா கூட அனுப்பலாம், எனக்கு தெரியாது, தர்ஷிகா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி 2 பேர் அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 17 பேர் இருக்காங்க, இன்னும் 6 வாரம் தான் இருக்கு. 7வது வாரம் கடைசி வாரம்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து 17 பேர்ல 10 பேர் இருப்பாங்க, 7 பேர் லாஸ்ட் வீக் வச்சுக்கோங்களேன். மீதி 10 பேர் இருக்காங்க. 6 வாரத்துல 10 பேர்னா 4 டபுள் எவிக்ஷன் பண்ணி ஆகணும். 4 டபுள் எவிக்ஷன் யோசிச்சு பாருங்க. அதுதான் சொல்றேன், இது புரிஞ்சுக்காம விளையாடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனாவை வெளியேற்றுவது அப்படிங்கிறது வந்து இந்த வாரம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கண்டென்ட்டுக்காக நம்ம ஒருத்தரை வெயிட் பண்ண வைக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் இல்லை, அது தப்பான ஒரு விஷயங்க என்ன கேட்டீங்கன்னா. அந்த மாதிரி பண்ணாம ஓட்டு இல்லையா அனுப்புங்க அப்படிங்கிறதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம டேடி வந்து இதை பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. டேடி வந்து சாச்சனா அடி பதட்டப்படாம கொஞ்சம் பொறுமையா, இல்லம்மா நீ பண்றது தப்புமா, இந்த மாதிரி திருத்திக்கோ அப்படின்றாரு. ஆனா சௌந்தர்யா ஜாக்குலாம் அடிக்கும் போது பயங்கரமா அடிக்கிறாரு. ஆமா, நீங்க சமையக்கட்டுல இல்ல இல்ல நீங்க எந்த இதுல இருக்க சமையல்ல இது கிச்சன் இதுல இருக்காங்க அப்படின்னு. இல்லையா, நான் இது என்னது அது ஏதோ சொன்னாரு, சர்ஜன் ஆர்ம்ஸ் சர்ஜென்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியும் அது 2 வேலையும் செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள பாராட்டலாம்ல, அதை விட்டுட்டு அவர் வந்து அடி அடி அடிக்கிறாரு அவங்கள. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாரையும் அடிப்பாருங்க. ஆனா சாச்சனா மட்டும் கொஞ்சம் அப்படியே தடவி கொடுப்பாரு. பொண்ணு இல்லையா, அந்த மனசு வரமாட்டேங்குது. அதனாலதான் அவங்கள அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போன வாரம் அன்அபிஷியல்ல சாச்சனா இருந்தாங்கிறது சுஜா கூட சொன்னாங்க. சிவகுமார் வந்து அடி அடின்னு அடிச்சாரு, நல்லா பண்ணாரு, ஆனா வந்து அமுச்சு விட்டாங்க, சாச்சனா தான் ஓட்டிங்ல கம்மியா இருந்தாங்க அப்படின்னு. அதே போல இன்னொரு விஷயமும் வந்து பரவாயில்ல போயிட்டு இருந்தது. சாச்சனா இவர் சிவகுமார் வந்து முத்துக்குமார் தள்ளி விட்டாரு, எங்க கையை கொடுக்க வந்தவர் தள்ளி விட்டாரு, அதே போல அவருக்கு ஹக் பண்ண வந்த போதும் விடலை அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையெல்லாம் கூட சொன்னார் இல்லையா வெளியில வந்து, இங்க இருக்கிறவங்களை பத்தி நீங்க கவலைப்படாம நீங்க வந்து விளையாடுங்க அப்படின்னு நான் சொன்னதெல்லாம் முத்துக்குமாரை பத்தி தான் சொல்லியிருக்காரு அவரு. ஸோ அந்த நியூஸ் வேற ஒரு மாதிரி பரவிட்டு இருக்கு. ஆனா வெளியில வந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. மன்னிப்பு கேட்டாரா இல்லையாங்கிறது தெரியல. முத்துக்குமார் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்லாம் ஃபீல் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதாவதுங்க, ஒரு தவறு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது உங்க மனசளவுல ரொம்ப பாதிக்குங்க. அதாவது சிவாஜி அவர்களோட குடும்பத்துல இருந்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் பண்ணதுங்கிறது அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கூட சொன்னாங்க. பட் அது புரிஞ்சுக்கல அப்படிங்கிற சிவகுமார் தான் அது புரிஞ்சுக்காம விளையாட்டாரு அப்படிங்கிறதான். பட் வெளியில வந்தாவது தெரிப்பாரா அப்படின்னு தெரியல. சார், அன்அபிஷியல் ஓட்டை பத்தி பார்ப்போம். ஆனந்தி 5920 ஓட்டு கடைசி இடத்துல இருக்காங்க, 2.61%. கொஞ்சம் ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அவங்களோட ஓட்டு. சாச்சனா 3.23%, 7334 ஓட்டு. தர்ஷிகா 3.7, 10வது இடம், 8399 ஓட்டு. 9வது இடம் ரஞ்சித் 4.3%, 9774 ஓட்டு. ஸோ 8வது இடம் மஞ்சரி 4.56%, 10,365 ஓட்டுல இருக்காங்க. பவித்ரா ஜனனி வந்து 4.75%, 10,798 ஓட்டுல இருக்காங்க. 6வது இடம் அது.
ஏழாவது இடம், இது எட்டாவது இடம், ஏழாவது இடம். ரயான் வந்து ஆறாவது இடம், 4.88%, 11,083 வாக்குகள்ல இருக்காரு. சத்யா அஞ்சாவது இடம், 5.24%, 11,905 ஓட்டு. ஜாக்குலின் நாலாவது இடம், 9.84%, 22,347 ஓட்டுல நாலாவது இடத்துல இருக்காங்க. ராணவ் 10.4%, 23,679 வாக்குகள் இருக்காரு. ரெண்டாவது இடம் சௌந்தர்யா 16.43%, 37,323 ஓட்டுல இருக்காங்க. முத்துக்குமரன் 30.05%, 68,252 ஓட்டுல இருக்காரு. இதுதான் அன்அபிஷியல் ஓட்டு. ராணவுக்கு எப்படி ஓட்டு அதிகரிச்சுட்டே இருக்கு, அவர் ஒண்ணுமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கு. பட் இது நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க, இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நமக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுதான் இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த பேட்டர்ன் புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ வாக்குகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் 5 டாப் 7 நிறைய சொல்லியிருக்கோம். முத்துக்குமரன், ஜாக்குலின், சௌந்தர்யா, இப்போ இவர் தீபக், அருண், ஜெஃப்ரி, விஷால், இந்த 7 பேர் இருக்காங்க. ராணவ் புதுசா உள்ள வர்றாரு. ஸோ 8 பேர் ஆயிடுச்சு. இந்த 8 பேர்ல யார் வந்து கடைசி வாரத்துக்கு போவாங்க? யாரோ ஒருத்தர் வெளியில வரணும். அது யாரா இருப்பாங்க? ராணவா இருப்பாரா, அருணா இருப்பாரா, இல்ல விஷாலா இருப்பாரா, தீபக்கா இருப்பாரான்னு. மத்த எல்லாரும் வெளியில தான். இந்த 8 பேர் தவிர்த்து, அதான் நான் சொல்றேன், முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், ஜெஃப்ரி, தீபக், அருண், விஷால், ராணவ், இந்த 8 பேர் தான் கடைசி வாரத்துக்கு போவாங்க. இந்த கடைசி வாரத்துல இருந்து யாரோ ஒருத்தர் வெளியில வரணும். யார் வருவாங்க அப்படின்னா டிக்கெட் டு ஃபினால் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க உள்ள போவாங்க, வேற ஒருத்தர் வெளியில வருவாங்க. இந்த 8 பேர்ல இருந்து ஒருத்தர் வெளியில வருவாங்க. ஸோ அந்த 14வது வாரத்துல இந்த 8 பேர் இருப்பாங்க உள்ள. அநேகமா டிக்கெட் டு ஃபினாலே வீக் வந்து 13வது வாரமா இருக்கும். 12வது வாரத்துல உங்களுக்கு ஃப்ரீ டாஸ்க்கை முடிச்சிருவாங்க. ஏன்னா ஃப்ரீ டாஸ்க்ல நிறைய சம்பவங்கள் நடக்கும். அது எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அந்த வாரத்தோட அனுப்பிச்சிருவாங்க நினைக்கிறேன். ரஞ்சித் அது வரைக்கும் இருப்பாரு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு முன்னாடி போக வேண்டிய நிறைய பேர் இருக்காங்க. அதனால ரஞ்சித் அது வரைக்கும் காப்பு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த வாரம் அமிச்சாலும் அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவர் ஏதாவது கண்டென்ட் பண்ணணும், கண்டென்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காரு அவரு. ஏதாவது பண்ணுங்க ஐயா அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ ராணவ் தெரிக்குது ஓட்டு. அதுக்கு என்ன காரணம்? ஒரு படிப்படியா ஏறுவாரா, டாப் 5க்குள்ள வந்துருவாரா, இல்ல டாப் 5 கீழே 6வது 7வது 8வது இடத்துல இருக்க போறாரா? ஏன்னா 8th place தான் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ராணவ் அப்படியே தப்பி தப்பிச்சு வர்றாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ சாச்சனாவை டாடி இந்த வாரம் அனுப்புவாரா மாட்டாரா, டபுள் எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுவோம். நீங்க செவ்வாய்க்கிழமை இல்லையா, புதன், வியாழன், வெள்ளி 3 நாட்கள் போய் வெள்ளிக்கிழமை நம்ம கண்டிப்பா அப்டேட் பண்ணலாம். ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்க அநேகமா வாய்ப்பு இருக்கு. அது காரணமா இருக்கிற 6 வாரங்கள்ல 10 பேர் அனுப்பணும் அப்படிங்கிறதுனால இந்த வாரம் அனுப்பல அப்படின்னா அது இன்னும் நெருக்கடிக்குள்ளாகும் பிக் பாஸ் டீமுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னாலே செம சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.